நீங்கள் யாருக்கு பயப்படாவிட்டாலும் தேவனுக்கு பயப்பட வேண்டும். ஏனென்றால் கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு பயம்தான் ஒரு மனிதனுக்கு ஞானத்தை கொடுக்கிறதாக இருக்கிறது. இந்த உலக பிரகாரம் ஒரு ஒரு ஞானத்தை வைத்து நம்ம நிச்சயமாக பரிசுத்தமாக வாழ முடியாது. இந்த உலகத்திலே இருக்கிற ஞானத்தை வைத்து நிச்சயமாக சத்துருவை ஜெயிக்க முடியாது. இந்த உலக பிரகாரமான ஒரு ஞானத்தை வைத்து பரலோக ராஜ்யத்துக்குள் நுழைய முடியாது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கொடுக்கிற வரத்திலிருந்து வரக்கூடிய ஞானம் ஒன்றுதான், எப்படி பரிசுத்தமாக வாழ வேண்டும், எப்படி ஜெபிக்க வேண்டும், எப்படி நீதியானவற்றை கை கொள்ள வேண்டும், எப்படி தேவனுடைய வழிகளின்படி வாழ வேண்டும் என்பதனை அது நமக்கு தெள்ளம் தெளிவாக உணர்த்துகிறதாகவும் நம்மை நடத்துகிறதாகவும் நம்மை வாழ வைக்கிறதாகவும் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. ஆனால் இன்னைக்கு அநேகர் நினைப்பது, நம்ம ஏதோ ஒரு நிலையில் படித்து முடித்து விட்டு நம்ம கடந்து வந்து விட்டால் நம்முடைய வீட்டை கட்டி எழுப்பி விடலாம், நம்முடைய குடும்பத்தை கட்டி எழுப்பி விடலாம், நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகளை எல்லாவற்றையும் நிவர்த்தி செய்து விடலாம் என்று உலக பிரகாரமான ஞானத்தை வைத்தே இந்த உலகத்திலே உலாவிக் கொண்டிருக்கிறாங்க. ஆனா கர்த்தர் சொல்லுகின்றார், பவுல் சொல்லுகிற பொழுது, உலக ஞானம் தேவனுக்கு முன்பதாக பைத்தியமாக இருக்கிறது. அவன் ஞானிகளை, அந்த உலக ஞானிகளை வெட்கப்படுத்தும்படிக்கு அவர் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டு அவர் எல்லோருக்கும் முன்பதாக அவர்களை மேன்மைப்படுத்துகிற தெய்வமாக இருக்கின்றார். இன்றைக்கு வேதத்தை நம்ம எடுத்து பார்த்தால் சிலுவையின் உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாக, ரட்சிக்கப்படுகிறவர்களுக்கோ தேவ பலனா இருக்கிறது என்று பவுல் சொல்லுகிற வார்த்தைகளை கேட்க முடியும். அன்பு.